இதை பண்ணால் சூப்பராக செட் ஆகும். நம்மளுடைய தெய்வங்கள் எங்கே வேணாலும் நமக்காக வந்து சேருவார்கள். அங்கே போய் அதுமாரி விரித்து வச்சுட்டு, அந்த துணியை விரித்து வச்சுட்டு அதுக்கு முன்னாடி அதேமாதிரி விளக்கு ஏற்றி இந்த சக்திகள் இங்கே பரவட்டும், என்னுடைய பூஜை இருக்கும் அதே நிறையட்டும்னு சொன்னால் அழகாக அப்படியே போய் செய்யும். அனைத்து சக்திகளும் இந்த லெமனில் வந்துடணும், அதாவது இந்த எலுமிச்சங்கனியில் வந்துடணும் அப்படிங்கிறத வேண்டிட்டு. வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. அதாவது நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, இது கொஞ்சம் வித்தியாசமான புதுமையான ஒரு கேள்வி தான், ஆனால் உண்மையான ஒரு கேள்வி. நல்லா கேட்டிருக்கீங்க. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு வாடகை வீட்டில் இருக்கோம், இல்லைன்னா ஒரு இடத்துல வந்து ஒரு தெய்வத்தை வச்சு வழிபட்டுட்ருக்கோம். திடீர்னு நம்ம வந்து வேறு ஊருக்கு போகிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் எப்படி நம்ம வந்து நம்ம ஒரு இடத்துல வந்து சக்தி யுக்தி நம்ம வந்து டெய்லி பூஜை பண்ணி புனஸ்காரம் பண்ணி மந்திரங்கள் ஓதி நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா நம்ம பூஜை ரூம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக அதை வந்து ஆக்டிவேட் பண்ணி வச்சுருப்போம். இப்படி நம்ம வந்து எதிர்பாராத விதமாக என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு வேளை வேறு ஊருக்கு போகிறோம், இல்லை வேறு இடத்துக்கு போகிறோம், இல்லை இந்த வீட்டை காலி பண்ணிட்டு ஒரு இடத்துக்கு போகிறோம். இது வந்து நம்ம புதுசாக நம்ம ஏற்கனவே ஆக்டிவேட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த சக்திகள்லாம் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நல்ல கேள்வி. இது ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிள். அந்த காலத்துலலாம் பார்த்திங்கனாக்கா கூடு கூட்டு கூடு வாயிற மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிராமம் விட்டு கிராமம் வந்து நிறைய வீட்டுக்கு போயிட்டே தான் இருந்திருக்காங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா கண்டம் விட்டு கண்டம் வாயிற மாதிரி இங்கேருந்து பார்த்திங்கனாக்கா அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம் பயணம் பண்ணி போய் அவங்களோட வீடுகள்லாம் மாற்றிருக்காங்க. ஆனால் அந்த காலத்துலேயே தெய்வீகம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆணித்தனமாக ஸ்ட்ராங்காகவே இருந்திருக்காங்க. ஸோ அப்போ பார்த்திங்கனாக்கா ஒரு இடத்துல இருந்து அந்த காலத்தில் வீடுங்கிற ஒரு முக்கியம் இருந்தாலும் ஒரு இடத்துல அவங்க குலதெய்வம் இல்லைன்னா பார்த்திங்கனாக்கா அவங்களோட சுவாமி இல்லைன்னா எதை பார்த்திங்கன்னா ஒரு பூஜை பண்ணியிருப்பாங்க இல்லையா, அது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கையோடு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. சரி, எப்படி ஒரு வீட்டில் வந்து ஒரு குழந்தைய தூக்கிட்டு போகிறாங்களோ அந்தமாரி பார்த்திங்கன்னா அந்த சுவாமி அந்த பிரதிஷ்டை பண்ண விஷயங்கள் அது எல்லாத்தையுமே வந்து கையோடு எடுத்துகிட்டு போவாங்க. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த இயற்கை அவங்க அந்த அந்த நிலம் நிலம் சார்ந்த அந்த பஞ்சாஸ்திரம் தானே நம்மளோட சக்தியை வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாஸ்திரம், அதுக்கப்புறம் நவகிரகத்தோட ஆட்சி. அப்போ அதுக்கு அருகம்புல் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து போய் அருகம்புல் வந்து ஒரு கொத் கொத்தோடு எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. இப்போ எப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ வீடு மாற்ற போகிறீங்க, இப்போ பூஜை ரூமுக்கு முன்னாடி ஒரு வெள்ளை துணியை எடுத்துக்கிட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா அருகம்புல் அப்படியே பரப்பி வச்சு அதில் வந்து என்ன பண்ணுறீங்க, ஒரே ஒரு லெமன், அந்த லெமனில் வந்து கருப்பு இருக்கக்கூடாது. அதில் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் இந்த அழுகி இருக்கும், சின்னதாக பார்த்திங்கன்னா ஒரு டாட் இருக்கும், கருப்பு டாட்டு, இல்லாட்டினா அடிபட்டிருக்கும். இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் அந்த வெறும் லெமன், அவ்வளோதான். ஒரே லெமன் வச்சு நம்ம அதுக்கு முன்னாடி ஒரு விளக்கு ஏற்றணும். விளக்கு ஏற்றுறது எப்படி ஏற்றணும்னு கேட்டிங்கன்னா, மனசார வேண்டிட்டு என்னுடைய சக்திகளாகிய இந்த பஞ்சாஸ்திரமும் பஞ்சபூதங்களும் நவகிரகங்களும் ஆட்சியும் என் தெய்வம் சக்திகளும் எல்லாமே இதுக்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டிங்கனாக்கா ஆட்டோமேட்டிக்காக அந்த சக்திகள் எல்லாமே அந்த சக்தி, அதாவது லெமனுங்கிறது இந்த நேரத்துக்கு கிடையாது, அந்த காலத்திலேயே தெய்வீக பொருளாக கருதப்பட்ட இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சயின்டிஃபிக்கலாகவும் சொல்ல போனீங்கன்னாக்கா அவ்வளோ பெரிய ஒரு சக்தி, ஆன்மீகமாகவும் பார்த்திங்கன்னா அது ஒரு சக்தி. அப்போ என்ன ஆகும்னா கொஞ்ச நேரம் வந்து விளக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் இல்லை அஞ்சு நிமிஷம் இந்த விளக்கை ஏற்றிட்டு, அதான் நீங்கள் எல்லாம் கலத்துட்டு எல்லாத்தையும் நீங்கள் பேக் பண்ணும் பொழுது இந்த தெய்வத்தையும் அப்படியும் கண்டிப்பாக பேக் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய வேலைகள் தான் இந்த வேலை. இப்போ என்ன பண்ணுறோம், விளக்கை ஏற்றிட்டு நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதை அப்படியே முடித்து போட்டு நம்ம மஞ்சள், அதாவது நீங்கள் வந்து வெள்ளை துணியில் மஞ்சள் நினச்சி வச்சுக்கலாம், இல்லைன்னா மஞ்சள் துணியாகவே சும்மா ஒரு ஒரு அடிக்கு ஒரு அடி எடுத்துக்கிட்டு அது அருகம்புல், பஞ்சாஸ்திரமாகிய அருகம்புல், அதாவது அனைத்து வகையான ஒம்பது வகையான சக்திகளையும் இழுக்கக்கூடிய ஒரு சக்தி அருகம்புலுக்கு உண்டு.
அருகம்புல்லை பரப்பி அந்த துணியில் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த லெமன் எடுத்துக்கிறோம். லெமனில் புள்ளி இல்லாமல் கருப்பு இல்லாமல் அடிப்படாமல் எடுத்து வச்சுருங்க. ஒன்றே ஒன்று லெமன் போதும். அப்போ தெய்வத்துக்கு முன்னாடி உட்காந்து அந்த லெமனுக்கு முன்னாடி ஒரு விளக்கு, அது எந்த விளக்கு வேணாலும் ஏற்றிட்டு என்னுடைய சக்திகள், என்னுடைய தெய்வங்கள் அனைத்து சக்திகளும் இந்த லெமனில் வரணுங்கிற மனப்பூர்வமாக வேண்டிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கேப் விட்டிங்கன்னா போதும். அனைத்து சக்திகளும் இந்த லெமனில் வந்துடணும், அதாவது இந்த எலுமிச்சங்கனியில் வந்துடணும் அப்படிங்கிறத வேண்டிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அதை அழகாக அதை முடித்து வச்சிட வேண்டியதான். விளக்கு விளக்கு மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் பேக் பண்ணி வரும் பொழுது கடைசியாக இந்த லெமன் கட்டி வச்சுருக்கீங்க பார்த்திங்கன்னா, அந்த முடிச்சோடு அப்படி பத்திரமா எடுத்துகிட்டு போங்க. எந்த வீட்டுக்கு போகிறீங்களோ இல்லை எந்த இடத்துக்கு போகிறீங்களோ அங்கே போய் எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சுட்டு இந்த துணியை திருப்பி எடுத்து வச்சுட்டு அந்த லெமனையும் அதேமாரி அந்த அருகம்புல்லோடு இருக்கும் இல்லையா விரித்து வச்சுட்டு அதுக்கு முன்னாடி விளக்கேற்றி இந்த சக்திகளெல்லாம் அப்படியே ஆவாகனம் பண்ணிவிட வேண்டும். இதெல்லாமே அந்த அங்கங்கே அந்த இடத்துக்கு போயின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இத்தனை நாள் பண்ண அந்த மந்திர உபதேசங்கள் உபாசனங்கள் எல்லாமே என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அப்படியே எந்த விதமான கெட்டு போகாமல் அப்படியே லெமன் இருக்கும், அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். இதை தான் அந்த காலத்துலேயும் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட். இதுக்காக நீங்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய இல்லை. நம்ம இவ்வளோ சாண்டிங் பண்ணியிருக்கோமே, இவ்வளோ உரி ஏற்றிருக்கோமே, இவ்வளோ மந்திரங்கள் சொல்லியிருக்கோமே அப்படிலாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. அனைத்துமே பார்த்திங்கன்னா அழகாக பொக்கிஷமாய் இந்த லெமனில் வந்து உட்காந்துருக்கும். அதே மாதிரி எந்த இடத்துக்கு போகிறோமோ, எங்கே நம்ம பிரதிஷ்டை பண்ணுறோமோ அது அழகாக அங்கே போய் அதுமாரி விரித்து வச்சுட்டு அந்த துணியை விரித்து வச்சுட்டு அதுக்கு முன்னாடி அதேமாதிரி விளக்கு ஏற்றி இந்த சக்திகள் இங்கே பரவட்டும், என்னுடைய பூஜை இருக்கும் அதே நிறைவேற்றுன்னு சொன்னால் அழகாக அப்படியே போய் செய்யும். இது வந்து அந்த காலத்தில் சிம்பிளாக அழகாக நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த அற்புதமான ஒரு விஷயம். எலுமிச்சங்கனிக்கு அப்பேற்பட்ட ஒரு சக்தி உண்டு. ஒரு இடத்தோட தெய்வ சக்தி இன்னொரு இடத்துக்கு கடத்து கொண்டு போகணும், அதாவது கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்கான விஷயங்கள் தான் இது பண்ணியிருக்காங்க. தெய்வம் வீட்டில் உள்ள தெய்வம் மட்டும் கிடையாது, வேறு எங்கேயாவது நம்ம ஒரு சிலைகள் தெய்வங்கள் செஞ்சாலும் இதுமாதிரி அழகாக செஞ்சுட்டு வந்தோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம இது ஒரு வேளை என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு ஊருக்கு போயிட்டு அவங்களோட குலதெய்வங்களுக்கோ ஏதோ பண்ணியிருப்பாங்க. நம்ம வெளியூருக்கு போகும்பொழுது கூட நம்ம இதுமாதிரி செஞ்சு எடுத்துட்டோம்னா நம்ம குலதெய்வம் கையோடு வந்துவிடும். அப்போ அங்கேயும் இருப்பாங்க, நம்ம வீட்டுக்கு வந்து செய்வாங்க, நம்ம வீட்லேயும் இருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப தூரத்துக்கு வந்து குலதெய்வம் இடத்துக்குலாம் போய் சாமி கும்பிட்டு வருவாங்க. அவங்க கூட இதேமாதிரி செஞ்சுட்டு வந்தாங்கனாக்கா குலதெய்வம் நம்ம வீட்டில் வந்து வச்சுக்கலாம். ஆக நம்ம வீட்டுக்கு வைக்கும் பொழுது குலதெய்வம்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பிம்பமோ ஒரு அதுக்குன்னு தனியான ஒரு உருவம் கொடுத்து வச்சுக்கிட்டா போதுமான விஷயம். இல்லைன்னா ஒரு குடுவை வச்சுக்கலாம், விபூதி குடுவை வச்சுக்கலாம். எது வச்சாலும் அங்கே நம்ம எதுவாகிறாயோ அதுவாவாய்ங்கிற கான்செப்டுக்குள்ளார இந்த பிரதிஷ்டை வந்து நடந்து போகும். அதுக்கு பேர் வந்து இது வந்து ஆவோகன கடத்தல்னு பேர். அதாவது சக்தியை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு இந்த லெமன் பூஜை பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப சிம்பிள். துணி மஞ்சள் துணியை விரிச்சுக்கிறோம். நம்மளுடைய ஒம்பது கிரகத்தை இழுக்கக்கூடிய அந்த அருகம்புல் ரொம்ப ரொம்ப முக்கியம். கனி வந்து அதாவது எலுமிச்சங்கனி வந்து எந்த விதமான டாட்டும் இல்லாமல் வைக்க வேண்டும். அவ்வளோதான். சிம்பிளாக அதுக்கு முன்னாடி விளக்கேற்றி உள்ளே கூப்பிட்டு வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் பேக் பண்ணுறோம். வேறு இடத்துக்கு எங்கே போகிறோமோ அங்கே விரித்து வச்சு ஒரு லெமன் திருப்பி அதே ஒரு விளக்கு ஏற்றி அப்படியே அந்த விளக்குக்கு முன்னாடி ஆவோகனம், அதாவது விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கு இல்லையா? அப்போது ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் நான் தெளிவாக மறந்துடாதீங்க. கூப்பிடும் போது கூட விளக்கு ஏற்றிட்டு அப்படியே வாங்க வாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி இப்படி பண்ணோம்னா விளக்கு அந்த லெமன் கிட்டனா லெமனில் வந்துடும். அப்படியே விட்டுடுங்க ஒரு அஞ்சு நிமிஷம், அப்புறம் கட்டிடுறீங்க. எங்கே போய் நீங்கள் பிரதிஷ்டை பண்ணுறீங்களோ அதே மாதிரி விளக்கு ஏற்றிட்டு அப்படியே திருப்பி சமர்ப்பணம் பண்ண வேண்டும். இதை பண்ணால் சூப்பராக செட் ஆகும். நம்மளுடைய தெய்வங்கள் எங்கே வேணாலும் நமக்காக வந்து சேருவார்கள். இதுதான் அந்த காலத்தை செய்த முறை, அற்புதமான முறை. செய்து நலம் பெறுங்க. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.